Please subscribe Sadhguru Sai Creations.
மூட்டுக்கள் தொடர்பாக வரக்கூடிய வலிகள் தான் ரொம்ப அதிகமான வலியை நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். இந்த தைலத்தை நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு அதிகமான ஒரு ரிலீஃப், ஒரு நிவாரணம் கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவாக இந்த வாதம் சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களுக்குமே தைலம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். வாத நோய்கள்னாவே மூட்டுக்கல்ல தான் வலி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூட்டுக்களில் வலி அப்படின்னும் போது நமக்கு ஷோல்டர் ஜாயிண்ட்டில் கூட வலி இருக்கலாம், இல்லை மூட்டுக்கல்ல கால் நீ ஜாயிண்ட்டில் வந்து பெயின் இருக்கலாம், குதிகாலில் வலி இருக்கலாம். இப்போது வாத நோயாளிகளுக்கு ஒரு தனியாக தனிப்பட்ட தைலம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, பித்த நோயாளிகளுக்கும் கப நோயாளிகளுக்கும் அதற்கு ஏற்ற மாதிரி தைல வகைகள் இருக்குது. குதிகால்லையும் அதிகமான வலி இருக்குது, நிற்கவே முடியல அப்படின்னா இந்த தைலத்தை நம்ம ரொம்ப எளிமையாக வீட்லேயே செஞ்சு பயன்படுத்திக்கலாம். இந்த நான்கு வகையான எண்ணெயும் சம அளவு நம்ம எடுத்துக்கணும். Sadhguru Sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். பொதுவாக ஜாயிண்ட் பெயின், மூட்டுக்கள் தொடர்பாக வரக்கூடிய வலிகள் தான் ரொம்ப அதிகமான வலியை நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். இந்த வலிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வீடுகளில் என்னென்ன வழிமுறைகள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ வலினாவே நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஆயில் அப்ளை பண்ணலாம், நமக்கு cure ஆகிடும் அப்படின்னு தான் நினைப்போம். இந்த தைலத்தை நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு அதிகமான ஒரு ரிலீஃப், ஒரு நிவாரணம் கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ ஜென்ரலாக மூட்டு வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து வலி அடல் கீழ்வாயு அப்படின்னு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸை சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம். பொதுவாக இந்த வாதம் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்குமே தைலம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த வாத நோய்கள் எண்பது வகையான வாத நோய்களுக்கு வாதத்தை சமநிலைப்படுத்துவதற்கு தைல வகைகள் ரொம்ப முக்கியம். அது வந்து தொக்கண சிகிச்சை, அது மசாஜ் தெரப்பி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ பேசிக்காக இந்த அனைத்து வகையான வாத நோய்கள், வாத நோய்கள்னாவே மூட்டுக்கல்ல தான் வலி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூட்டுக்களில் வலி அப்படின்னும் போது நமக்கு ஷோல்டர் ஜாயிண்ட்டில் கூட வலி இருக்கலாம், இல்லை மூட்டுக்கல்ல கால் நீ ஜாயிண்ட்டில் வந்து பெயின் இருக்கலாம், குதிகாலில் வலி இருக்கலாம். இந்த மாதிரி மூட்டுக்கல்ல அதிகமாக வலி ஏற்பட ஏற்பட அது நம்ம தைலமாக பயன்படுத்திக்கலாம். இந்த தைல வகைகளில் நிறைய தைல வகைகள் ஒவ்வொரு நோய் நிலைக்கு ஏற்ற மாதிரி இருந்தாலும், இப்போது வாத நோயாளிகளுக்கு ஒரு தனியாக தனிப்பட்ட தைலம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, பித்த நோயாளிகளுக்கும் கப நோயாளிகளுக்கும் அதற்கு ஏற்ற மாதிரி தைல வகைகள் இருக்குது. அதே மாதிரி மூட்டு வலி இருக்குது, ரொம்ப வலி, அதோட வீக்கம், ஒரு சிலருக்கு இன்ஃப்ளமேஷன் இருக்கும், ரெட்னஸ் இருக்குது, குதிகால்லையும் அதிகமான வலி இருக்குது, நிற்கவே முடியல அப்படின்னா இந்த தைலத்தை நம்ம ரொம்ப எளிமையாக வீட்லேயே செஞ்சு பயன்படுத்திக்கலாம்.
பொதுவாக கடுகு எண்ணெயை பயன்படுத்தி இதை நம்ம செய்ய போகிறோம். கடுகு எண்ணெய்க்கு இருக்கக்கூடிய ஆக்ஷன் என்னென்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி இதில் இருக்குது. எங்கேயாவது வலியோ வீக்கமோ அடிபட்டு ரத்தக்கட்டு இருக்குன்னா அதை கரைக்க கரைக்கக்கூடிய ஆற்றல் இந்த கடுகு எண்ணெய்க்கு இருக்குன்னு சொல்லலாம். கடுகு எண்ணெய், வேப்பெண்ணெய் நம்ம எடுத்துக்கிறோம். இது கூட நல்லெண்ணெய் நம்ம எடுக்க போகிறோம். இன்னும் ஒரு சிலருக்கு ரொம்ப சிவியராக எனக்கு பெயின் இருக்குன்னா இலுப்பை எண்ணெயை எடுத்துக்கலாம். இந்த நான்கு வகையான எண்ணெயும் சம அளவு நம்ம எடுத்துக்கணும். இலுப்பை எண்ணெய்க்கு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி என்னென்னா, எங்கேயாவது புண்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸ்டர்னலாக நமக்கு வந்து இப்போ டயபெட்டிக் அல்சர் இருக்குன்னா காலில் சர்க்கரை நோயாளிகளுக்கு காலில் வந்து புண் இருக்கும், ரொம்ப நாளாக ஆறாமல் இருக்குன்னா இலுப்பை எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி பெண்கள் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா திடீர்னு எனக்கு வந்து அங்கங்கே ரத்தக்கட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. டைட்டாக நம்ம வந்து ட்ரெஸ் ஏதாவது வியர் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை எங்கேயாவது நம்ம இடிச்சுக்கிட்டோம், இல்லை ரீசனே தெரியாமல் ஏதாவது பூச்சி கடிச்சிச்சு ரத்தக்கட்டு இருக்குன்னா இந்த இலுப்பை எண்ணெயை பயன்படுத்துவாங்க. அந்த இலுப்பை எண்ணெயும் இந்த தைலத்தோட நம்ம சேர்த்து எடுத்துக்க போகிறோம். கடுகு எண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், இந்த நாலு எண்ணெயும் சம அளவு கலந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதில் முக்கியமாக சேரக்கூடிய மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எருக்கு இலைகள். எல்லா இடங்கள்லையுமே எருக்கு இலை நமக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த எரு எருக்கு இலைக்கு என்னென்னா வீக்கம் முறுக்கி அப்படின்ற ஒரு ஆக்ஷன் இருக்குது. நம்ம உடலில் எங்கே வீக்கம் இருந்தாலும் அதை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை எருக்கு இலைகளுக்கு இருக்குது. வீக்கம் இருந்துச்சு, ரத்தக்கட்டு இருந்துச்சுன்னா எருக்க பாலை வந்து நம்ம எக்ஸ்டர்னலாக வெளிப்பிரயோகமாக நம்ம த தசைகளுக்கு மேலே தடவிட்டு வெந்நீர் ஓத்திரம் கொடுப்போம் இல்லைங்களா. அதே மாதிரி குதிகால் வாதம் அப்படின்னு சொல்கிறோம். குதிகால்களில் அதிகமான வலி இருக்குது, கால்கேனியஸ் ஸ்பர் இருக்குது அப்படின்னா இதற்குமே இந்த எருக்கு இலையை பயன்படுத்துறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. எருக்கு இலையோட எருக்கம் பூ கிடைச்சாலும் இந்த தைலத்தில் நம்ம போட்டுக்கலாம். இதை கொண்டு வந்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கைகள்லையே பிச்சு இந்த எண்ணெயில் போட்டுக்கணும். இதோட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா வேப்ப இலைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். ஆல்ரெடி வேப்ப எண்ணெயும் நம்மக்கிட்ட இருக்குது. இதில் கொஞ்சமாக வேப்ப இலைகளும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். வேப்ப இலைகள் எதற்குன்னா இது ஸ்கின்ல நல்லா பெனிட்ரேட் ஆகி ஊடுருவி உள்ளே செல்லும்பொழுது அந்த வீக்கத்தையும் இன்ஃப்ளமேஷனையும் குறைக்கிறதுக்கு நமக்கு வேப்ப இலைகள் பயன்படும். எருக்கு இலை, வேப்ப இலை இது ரெண்டுமே ரொம்ப எளிமையாக நம்ம இடத்துல கிடைக்கும். அதே மாதிரி தேள் கொடுக்கு இலைகள். இந்த தேள் கொடுக்கு இலைகள் என்னன்னா எப்பேற்பட்ட வலி நீண்ட நாட்களாக எனக்கு இருந்தாலும் இந்த இலைகளை பயன்படுத்தும் பொழுது மிக விரைவில் அது குணமாகும். இது வந்து செடி வகையை சேர்ந்தது தான். செடி பார்க்குறதே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பேருக்கு ஏற்ற மாதிரியே இதில் இருக்கக்கூடிய பூக்கள் அந்த மஞ்சரியில் ஃப்ளோரசன்ஸில் வந்து அரேஞ்ச்மெண்ட் ஆகிருக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா நீட்டாக ஒயிட் கலரில் சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் வந்து ரவுண்டாக அதில் வந்து சுருட்டிகிட்டு இருக்கும், தேள் கொடுக்கு மாதிரியே இருக்கிறதுனால அந்த பேர் வந்ததுன்னு சொல்லலாம். இந்த இலைகளையும் பறிச்சுட்டு வந்து மூன்று இலைகளையும் நம்ம போட போகிறோம். இந்த எண்ணெய்களில் இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நல்லா காய்ச்ச போகிறோம். காய்ச்சி நம்ம எடுத்து வைக்கணும். காய்ச்சி நம்ம கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இதை என்ன பண்ணலாம், கொஞ்சம் கற்பூர கட்டி, அதுக்கப்புறம் ஓம உப்பு, தைமால் அப்படின்னு சொல்லுவோம். ஓம உப்பு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது கொஞ்சமாக ஒரு இரண்டு இல்லை மூன்று சிட்டிகை அளவு, ஒரு சின்ன துண்டு அளவு இதில் போட்டு நம்ம மூடி வச்சிடணும். கற்பூரமும் தைமால் ஓம உப்பும் சேர்த்து இதில் மூடி வச்சிட்டோம்னா ஒரு நாளுக்கு அப்புறம் இதை வடிகட்டி நம்ம எடுக்க போகிறோம். எடுத்து இந்த இதை வந்து ஒரு நல்ல பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எங்கெல்லாம் நமக்கு பெயின் இருக்கோ, அதுக்கப்புறம் மசில் கிராம்ஸ் இருக்குது, தசைகளில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வலியை குறைப்பதற்கு இது பயன்படுதுன்னு சொல்லலாம். மசில் கிராம்ஸ்னால் எங்கேயாவது இடிச்சுக்கிட்டோம், இல்லை திடீர் திடீர்னு எனக்கு வந்து இடுப்பு பிடிச்சிக்குது, தசைகளில் பிடிப்பு ஏற்படுது, நடக்கும்போது கால்கள் அதிகமான வலி ஏற்படுது, குதிகால் வலி, மூட்டு வலி, தோள்பட்டை வலி, எந்த அதாவது உடலில் வாதம் சம்பந்தமாக ஏற்படக்கூடிய அனைத்து வலிகளுக்குமே இந்த தைலத்தை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். ஒரு வாட்டி நம்ம ரெடி பண்ணோம்னா இது வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதங்கள் வரைக்கும் நம்ம இந்த தைலத்தை யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்குமே அடிக்கடி வலி இருக்குது, இல்லை கீழே விழுந்து அடிபட்டோ இல்லை ரத்தக்கட்டு இருக்குனாலும் இந்த தைலத்தை யூஸ் பண்ணலாம். கால்களில் வெரிகோஸ் வெயின் நிறைய பேருக்கு இருக்கும். வெரிகோஸ் வெயினா அந்த சிறைநாள வீக்கம் சொல்லுவோம். அந்த கால்களில் இருக்கக்கூடிய வெயின்ஸ் எல்லாமே சுருண்டிக்கிட்டு கருப்பு கலர்லேயோ இல்லை டார்க் க்ரீன் கலர்லேயோ நிறைய பேருக்கு இருக்கும். அதற்குமே இந்த தைலம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தைலத்தை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெந்நீர் வச்சு ஒத்தரம் கொடுக்கணும். இல்லைன்னா தேன் மெழுகு நமக்கு கிடைக்கும், கடைகளில் கிடைக்கும். இது வந்து நம்ம பார்ப்போம், நிறைய சிகிச்சைகளில் இந்த தேன் மெழுகு நம்ம பயன்படுத்துவோம். மூட்டு வலிகள் இருக்குன்னா இந்த தைலத்தை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு தேன் மெழுகு ஒற்றடம் அப்படின்றத நம்ம கொடுக்கலாம். தேன் மெழுகு நல்லா உருக்கிட்டு ஒரு துணியில் நனைச்சி லேசாக சூடாக இருக்கும்போது, மிதமான சூட்டில், ரொம்ப சூடாக போட்டுறக்கூடாது, துணியில் நனைச்சி மிதமான சூட்டில் மூட்டுக்கல்ல நம்ம ஒத்தரம் கொடுக்கணும். வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்களுக்கும் இந்த தைலத்தை அப்ளை பண்ணலாம். ஒரு சிலருக்கு சயாட்டிகா அப்படின்னு சொல்கிற வலி இருக்கும். இது வந்து பேராசன நரம்பு தாபிதம் சொல்லலாம். இடுப்பில் இருந்து குதிக்கால் வரைக்குமே அந்த சயாட்டிக் நர்வ் எங்கெல்லாம் நமக்கு சப்ளை பண்ணுதோ அங்கெல்லாம் அதிகமான வலியை வந்து நமக்கு ஏற்படுத்தும். இந்த சயாட்டிக் நர்வ் பெயின் இருக்கிறவங்க இந்த ஆயிலை நல்லா இடுப்பில் இருந்து கால் வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒற்றடம் கொடுக்கணும். ஒற்றடம் கொடுக்கறதுக்கு நம்ம ஆமணக்கிளையோ நொச்சி தழுதாழை இலைகளையோ நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை எண்ணெய் விட்டு நல்லா வறுத்துட்டு துணியில் முடிஞ்சு சூடாக இருக்கும்போது நம்ம கொடுக்கணும். இல்லைன்னா கல்லுப்பு ஒற்றடமும் நம்ம கொடுத்துட்டு வரலாம். சயாட்டிக் பெயின் இல்லை கழுத்து வலி, செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ் பெயின் இருக்குனாலும் இதை நம்ம இந்த தைலத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம உடலில் எங்கே வலிகள் இருந்தாலும் இப்போ சயாட்டிகா நர்வ் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய வலி, தாங்க முடியாத ஒரு வலியாக இருக்கலாம். அதில் முக்கியமாக தாங்க முடியாத வலின்னு சொல்லும்போது ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிற சரவாங்கி, அதாவது முடக்குவாதம் அப்படின்னு சொல்கிறோம். இதற்குமே சின்ன சின்ன மூட்டுகள்லையும் அதிகமான வலி ஏற்படுது. இந்த சின்ன சின்ன மூட்டுகள்லேயே ஏற்படக்கூடிய வலியை குறைப்பதற்கும் இந்த தைலத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். பொதுவாக உடலில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வலிகள்ல இருந்து பெரிய வலிகள், பெரிய தாபிதங்கள், இன்ஃப்ளமேஷனுக்கும் இந்த தைலத்தை ரொம்ப எளிமையாக நம்ம வீட்லேயே பயன்படுத்தி யூஸ் பண்ணிட்டு வரலாம். அதிகமான பலன் இந்த தைலத்தில் கிடைக்கும். இந்த பதிவு நிச்சயம் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.